இனம் தெரியாத நபர்களால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாமனிதர் நடராஜா ரவிராஜின் பத்தொன்பதாம் ஆண்டு நினைவு தினம் நேற்று அன்னாரின் உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அவ்வஞ்சலி நிகழ்வில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அமரர் மாவை சேனாதிராசாவின் மகனும் மாமனிதர் அமரர் நடராஜ ரவிராஜின் மருமகன் கலையமுதன், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினைச் சார்ந்த சாவகச்சேரி நகரசபை உபதவிசாளர் ஞா கிசோர், சாவகச்சேரி நகரசபை உறுப்பினர் மு கோகுல்ராஜ், சாவகச்சேரி பிரதேச சபை உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தியிருந்தனர்.
அமரர் அஹ், மாமனிதருடைய மாமனிதர் ரவிராஜுடைய அஹ், பத்தொன்பதாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்விலே நாங்கள் இன்று அஹ், பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் அஹ், ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அஹ், பதினோராம் மாதம் பத்தாம் தேதி எங்களுடைய அஹ், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அஹ், நடராஜா ரவிராஜ் அவர்கள் இனந்தெரியாதோரால் அஹ், சுட்டு படுகொலை செய்யப்பட்ட அந்த நாள் இன்றைய நாளாகும். உண்மையிலே எங்களுடைய தென்மராட்சி பிரதேசத்தினுடைய அஹ், இறுதியாக இருந்த ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அஹ், அமரர் மாமனிதர் நடராஜ் அவர்கள் மாத்திரம். உண்மையிலே அவர் அஹ், அளப்பரிய சேவைகளை எங்கள் மக்களுக்காக சேவையாற்றி வந்த ஒருவர். அந்த வகையில் அஹ், நாமெல்லாம் அவரை எம- எம்முடைய பிரதேசத்துக்காகவும் எமது நாட்டுக்காகவும் தமிழ் மக்கள் சார்பாகவும் எங்களுடைய ஈழம் சார்பாகவும் அஹ், தன்னுடைய மக்கள் எங்களுடைய கருத்துக்களை கொண்டு பாராளுமன்றத்திலே உரைப்பதற்காக நாங்கள் எல்லோரும் இணைந்து அவரை தெரிவு செய்திருந்தோம். ஆனாலும் அஹ், அவருடைய எங்களுக்கான சேவையாற்றுகின்ற அந்த நிலைமை அஹ், அவருடைய அஹ், இறப்போடு முடிந்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் அஹ், அவர் அவருக்கான நீதி, அவரை அஹ், படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றது. அவருக்கான நீதி இதுவரையில் கிடைக்கப்பெறவில்லை. உண்மையிலே அஹ், இந்த அரசாங்கம் அஹ், பல தரப்பட்ட அஹ், செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றது. அந்த வகையில் இவருடைய படுகொலைக்குமான ஒரு நீதியை இந்த அரசாங்கம் வழங்க வேண்டும் என்று கேட்டு நாங்கள் இந்த நினைவேந்தல் நிகழ்வை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.